இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவி செய்து விடுவிப்பவர். சங்கீதம் 37:40. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். சரியான நேரத்தில் சரியான மனிதர்களுக்கு செய்யும் சரியான செயலே உதவியாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்காக உதவி செய்கின்றார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவை எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிப்பார். தீங்கு நாளிலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எல்லாவற்றிலுமிருந்து விடுவிப்பார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாய் அவருடைய உதவியை நாம் நாடியிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்வீர், விடுவிப்பீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.